சூப்பர் ஸ்டார் Rajinikanth ஓட நடிப்பில் அண்மையில் வெளியாயிருந்த திரைப்படம் கூலி. இந்த கூலி திரைப்படம் கலவையான விமர்சனங்களை பெற்று 500 கோடி வசூல் செஞ்சு 500 கோடியோட முடங்கிடுச்சு. 1000 கோடி எதிர்பார்த்த நிலையில் அது நடக்காமல் போயிடுச்சு. அதை தொடர்ந்து சூப்பர் ஸ்டார் Rajinikanth இப்போ ஜெயிலர் 2ல பிஸியாக நடிச்சிட்டு இருக்காரு. ஜெயிலர் 2 படத்துடைய ஷூட்டிங் விறுவிறுப்பாக போய்கொண்டிருக்கு. நெல்சன் எடுத்துட்டு இருக்காரு. இந்த படத்தை தொடர்ந்து சூப்பர் ஸ்டார் Rajinikanth மற்றும் கமல்ஹாசன் இணைய போகிற படம் எடுக்கப்பட போகிறதா சொல்லப்படுது. இந்த படத்தை லோகேஷ் எடுப்பார் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பக்கம் சொல்லப்படுது. ஆனாலும் இது அஃபிஷியலான தகவல் கிடையாது. லோகேஷ் கூலி படத்தை சொதப்பிட்டார். அது மட்டும் இல்லாமல் அவரால் இந்த பெரிய பட்ஜெட்டை தாங்க முடியாது. ஏன்னா கூலி படத்திலே பெரிய பட்ஜெட் கொடுக்கப்பட்டு கடைசியில் ஒட்டுமொத்த பேரையும் பார்த்தீங்கன்னா முட்டாளாக்கிட்டார் லோகேஷ். ஸோ சத்தமாக பார்த்தீங்கன்னா திரைக்கதையும் இல்லை, லாஜிக் விதிமீறல்கள் நிறைய நடந்திருந்தது. அதனால் அவரை அந்த படத்திலிருந்து தூக்கிட்டோம் அப்படின்னு சொல்லிட்டு Rajinikanth ஏ சொல்லியிருந்தார். மேலும் ஆனாலும் கமல், நீங்கள் உங்களோட ஸ்கிரிப்டை ரெடி பண்ணுங்கள், கண்டிப்பாக அதுக்கான அனுமதி வாங்கி தர வேண்டியது என்னோட பொறுப்பு அப்படின்னு சொல்லியிருக்காரு. ஆனாலும் Rajinikanth இதுக்கு கன்வின்ஸ் ஆவாரா அப்படின்றது சந்தேகம்தான். இன்றைக்கி திரையரங்குகளில் காந்தாரா படத்துடைய சாப்டர் 1 ரிலீஸ் ஆகியிருக்கு. ரிஷப் ஷெட்டி இயக்கத்தில் இந்த படம் இன்று திரையரங்குகளில் வெளியாச்சு. படம் நல்ல வரவேற்பை பெற தொடங்கியிருக்கு. இதை தொடர்ந்து ரிஷப் ஷெட்டி ஆசீர்வாதம் வாங்குவதற்காக Rajini யை சந்திச்சிருக்காரு. Rajini யுமே நீங்கள் ஒரு நல்ல தரமான ஸ்கிரிப்டை ரெடி பண்ணுங்கள், கண்டிப்பாக அந்த ஸ்கிரிப்டு எனக்கும் கமல் சாருக்கும் பிடிச்சிருந்தா நீங்கள் தான் அடுத்த என்னோடய படத்துக்கு இயக்குனர் அப்படின்னு சொல்லிட்டு Rajini யுமே சொல்லியிருக்காராம். காந்தாரா படத்தின் மூலமாக உலக லெவலுக்கு புகழுக்கு சென்றவர் ரிஷப் ஷெட்டி. இவரோட இயக்கத்தில் இன்றைக்கி ரிலீஸ் ஆயிருக்க காந்தாரா சாப்டர் 1, அதாவது காந்தாரா படத்துடைய ப்ரீக்வல், இந்த படம் இன்றைக்கி திரையரங்குகளில் வெற்றிகரமாக ஓடிக்கொண்டு இருக்கு. கண்டிப்பாக இந்த படம் 500 கோடி 1000 கோடிக்கு மேலே தொடும் என்று எதிர்பார்க்கப்படுது. இவர் மட்டும் Rajini கூட ஜாயின் பண்ணார்னா அந்த படம் கண்டிப்பாக வேறு லெவலில் இருக்கும். அது மட்டும் இல்லாமல் Rajini கமல் இருவரையும் இணைத்து இவர் கண்டிப்பாக ஒரு டிவோஷ்னல் மூவியாக ஒரு படம் எடுத்தார்னா கண்டிப்பாக அந்த படம் 2000 கோடிக்கு மேலே கலெக்ஷன் ஈட்டும் என நம்பப்படுது. அதனால் சூப்பர் ஸ்டார் Rajinikanthுமே நீங்கள் கதையை ரெடி பண்ணுங்கள், கூடிய விரைவிலே இதற்கான படத்தை நம்ம பண்ணுவோம் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லியிருக்காராம். இதற்கான பேச்சுவார்த்தைகளையும் இப்போ தீவிரமாக இறங்கியிருக்காங்க. கூடிய விரைவில் இதற்கான அனௌன்ஸ்மெண்ட்டும் வெளிவரும். பொறுத்திருந்து பார்ப்போம். Rajini கமல் ப்ராஜெக்டில் யார் இயக்க போகிறாங்க, ரிஷப் ஷெட்டி தான் இயக்க போகிறாரா அப்படின்னு பொறுத்திருந்து பார்ப்போம். நீங்கள் உங்கள் கருத்துக்களை மறக்காமல் கீழே கமெண்ட்டில் சொல்லுங்கள். மேலும் சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணி லைக் பண்ணுங்கள், பெல் ஐக்கனை ப்ரெஸ் பண்ணுங்கள்.